ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Salem manpaanai samayalஇல் ரொம்ப ரொம்ப சூப்பரான, நல்லா வாய்க்கு ருசியாக, நல்லா கம கமன்னு ரொம்பவே சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி பண்ணி காமிச்சிருக்கோம். இது வந்து ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுவையை மறக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இந்த recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் வந்து மண் சட்டியில் செய்கிறேன். உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்ததுன்னா செய்யுங்க. மண் சட்டியில் செஞ்சு சாப்பிடும்போது ருசி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது எண்ணெய் சூடானதும் இது கூட கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு முழு பூண்டு எடுத்து உரிச்சிட்டு ஒன்று பாதியமாக அந்த மாதிரி தட்டிட்டு அப்படி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பூண்டு சேர்த்து செய்யும்போது வாசனை இன்னுமே அதிகமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து இது போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கிட்டு இது கூட நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு இது போல் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா பழுத்த பழமாக தக்காளி எடுத்து ஒரு மூணு தக்காளி நான் இது போல் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அதையும் தக்காளி வதங்குறதுக்காக கல் உப்பு சேர்க்குறேன் நான். கல் உப்பு சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம உப்பு இந்த மாதிரி தக்காளியெல்லாம் சேர்த்து வதக்கும்போது தக்காளி சீக்கிரமாகவே நல்லா மசிஞ்சு வெந்துடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இது போல் நல்லா தக்காளி மசிஞ்சதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ மசாலா பொருட்களெல்லாம் ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். இப்போது இதில் சேர்க்க போகிற பொருட்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் தூளாக சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா மசாலா வந்து போடும்போது கரிஞ்சிரும். இது போல் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வேறு எந்த மசாலா பொருட்களுமே இதுக்கு தேவையில்லைங்க. இது ரெண்டே பொருள் போதும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த புளி கரைச்சி அந்த புளி கரைசல் தண்ணியுமே இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து அந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அடுப்பு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம் அப்படின்னா குழம்பு நல்லா கொதிச்சுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் நம்ம கருவாடுகளை நல்லா அலசிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா நாலஞ்சு டைம் வந்து வாஷ் பண்ணி இது போல் நல்லா க்ளீனாக ஆக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடு தான். அதில் தலையெல்லாம் எடுத்து பிச்சுட்டு நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து இது போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே வந்து வச்சுருங்க. நல்லா சூப்பராக கருவாடெலாம் நல்லா வெந்துடும். நல்லா கருவாடெலாம் வெந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த கருவாடு குழம்பு சாப்பிட்றத விட இந்த கருவாடு குழம்பு மாற்றிட்டு அந்த சட்டியிலே கொஞ்சமாக சோறு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி வந்து இந்த குழம்பு வச்ச சட்டியில் போட்டு பெரட்டி சாப்பிட்றதுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த recipe பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு recipe யோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.